Let the world hear his word.
பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். ஏசாயா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். விலங்குகள் வருடாந்திர இடப்பெயர்ச்சி செய்வது உண்டு. அதற்காக மிகப்பெரிய காட்டு விலங்குகள் ஆற்றை கடந்து செல்லும். ஆனால் அந்த ஆற்று நீரில் மறைந்து இருக்கும் முதலைகளுக்கு இந்த நேரம்தான் மிகப்பெரிய விருந்து நேரம். இடம்பெயரும் மிகப்பெரிய காட்டு விலங்குகளை பிடித்து சாப்பிடுவது அவ்வளவு சுலபமானதல்ல. அவைகளில் பல விலங்குகள் அறுநூறு பவுண்டுகளுக்கு மேல் எடை கொண்டவை. மேலும் அவை பலமானவைகளும் கூட. இந்த கட்டத்தில் தான் நாம் முதலைகளின் தாடைகளை பற்றி யோசிக்க வேண்டும். இந்த முதலைகள் விலங்குகளை தங்கள் தாடைகளுக்குள்ளே இருக்கும் கூர்மையான பற்களால் கடித்து கிழித்துவிடும். ஆனால் மற்ற விலங்குகளை கடித்து குதறி சாப்பிடும் அதே தாடைகள் தன்னுடைய முட்டைகள் மற்றும் குட்டிகளை தன் தாடைகளுக்குள் இருக்கும் பற்களுக்குள் சிக்கிக் கொள்ளாதபடி வாயை திறந்தே வைத்து அதை மென்மையாக சுமந்து செல்லும். அதன் கூரிய பற்களில் ஒன்று கூட அதன் குட்டிகளின் மீது படாமல் பாதுகாத்துக் கொள்ளும். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நம்முடைய தேவனும் நம் எதிரிகளின் மேல் தமது பலத்தை பிரயோகித்து அவர்களை அதம் பண்ணுகிறார். ஆனால் தமது பிள்ளைகளாகிய நம்மீது அவர் மிகவும் மென்மையாக நடந்து கொள்ளுகிறார். தேவனுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலரை எகிப்தியர் மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள். அவர்களுடைய ஜீவனும் அவர்களுக்கு கசப்பாக மாறிற்று. இஸ்ரவேலரின் பெருமூச்சு தேவனுடைய சந்நிதியில் வந்து எட்டியது. தேவன் இஸ்ரவேலரை மீட்கும்படிக்கு இறங்கினார். எகிப்தியரை மகா வாதைகளால் தேவன் வாதித்தார். பேன், வண்டு, தவளை, வெட்டுக்கிளி, இருள், கொப்புளங்கள், மிருக ஜீவன்களின் அழிவு, தலைப்பிள்ளை சங்காரம் போன்ற பல வாதைகளை தேவன் எகிப்தியருக்கு அனுப்பினார். ஆனால் அதே எகிப்து தேசத்தில் இருந்த தம்முடைய மக்களாகிய இஸ்ரவேலரை எந்த வாதையும் அணுகாமல் தேவன் பார்த்து கொண்டார். சங்கார தூதன் இஸ்ரவேலரின் வீடுகளை கடந்து போனார். ஆனால் எகிப்தியருடைய வீட்டிற்குள் சென்று தலைப்பிள்ளைகளை சங்கரித்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நம் எதிரிகளிடம் கடினமாகவும் நம்மிடம் மென்மையாகவும் நடந்து கொள்கிறார். அவர் நம்மை பாதுகாக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருந்தால் அவருடைய பாதுகாப்பு நமக்கு நிச்சயம் உண்டு. God bless you. Have a blessed day.